அன்பிற்கினிய நண்பர்களுக்கு நாகராஜனின் காலை வணக்கம். நண்பர்களே, நாளும் நல்ல தமிழ் படிப்போம் என்ற நல்ல நோக்கிலே ஆரம்பிக்கப்பட்ட இந்த இலக்கிய வட்டத்தின் ஒரு பக்கமாகிய கம்ப ராமாயணத்தை நாம் படித்து வருகிறோம். இப்பொழுது நாம் இருப்பது ஆரண்ய காண்டத்தில். ஆரண்ய காண்டத்தில் ராமாயணத்தின் முக்கியமான கதாபாத்திரமாகிய அரக்கி சூர்பனகை தன் உருவத்தை அழகியாக மாற்றி காட்டுக்குள் வந்து ராமன் மீதான தன் ஆசையை வெளிப்படுத்துகிறார். ராமனோ சூர்பனகையிடம் தனக்கும் அவளுக்கும் பொருந்தாது என்று அவள் பேதமையை கேலி செய்து பேசும்போது சீதை தற்செயலாக குடிலை விட்டு வெளியே வருகிறாள். அவ்வளவு பேர் அழகியை சீதையை பக்கத்தில் வைத்துக்கொண்டு தன்னை ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டான் என்று பதறிய சூர்பனகை சீதையை கவர்ந்து செல்ல முயற்சிக்கிறார். அவள் முயற்சியை முறியடிக்கும் வகையிலே லக்குவன் எதிரே வந்து அவளுடைய அங்கங்களை அறிந்து அவளை பங்கப்படுத்துகிறான். தன்னுடைய உயிர் காக்கவும் பழி தீர்க்கவும் சூர்பனகை அங்கிருந்து ஓடி தன் அண்ணனாகிய கரன் முதலிய அரக்கர்களை கூட்டி வந்து ராம லக்குவர்களிடம் போரிடுகிறாள். போரில் அரக்கர்கள் மாழ்கிறார்கள். அதன் பின்னும் தன் கோபம் அடங்காமல் குலத்தை அறுக்க வந்த கோடாரியாக சூர்பனகை மாறி ராவணனை தன் சூழ்ச்சியில் இணங்க வைக்கிறாள். அவளுடைய அரசவைக்கு போய் சீதையின் அழகை வர்ணிக்கிறாள். அவள் சூர்பனகையின் அவல கோலத்திற்கு இரண்டு மானிடர்களும் அந்த சீதையும் தான் காரணம் என்று சொல்லவுடன் மற்ற எல்லாவற்றையும் விடுத்துவிட்டு ராவணன் சீதையின் அழகில் தன் கவனத்தை செலுத்தி பைத்தியமாகவே ஆகிவிடுகிறான். ஆனால் சூர்பனகையின் கோரிக்கை சீதையை கவர்வது மட்டுமல்ல, ராமனையும் இங்கு கொண்டு வந்து அவளுக்கு விளையாட்டு பொம்மையாக தர வேண்டும் என்பதே. அதனால் அவள் மீண்டும் வலியுறுத்துகிறாள், நீ போய் கொண்டு வா சீதையை என்று ராவணனுக்கு வலியுறுத்துகிறாள். ஆனால் அவளை மாயமாகத்தான் அடைய வேண்டும் என்று ராவணன் கருதினதால் மாரீசன் என்னும் தன்னுடைய மாமனிடம் போய் அறிவுரை கேட்கிறான். மாரீசனிடம் விஷயத்தை சொன்னவுடன் அவன் பதறிப்போகிறான். மாற்றான் மனையாளை கவர்வது பெரும் பாவம் அல்லவா, ராமன் பெரும் வீரன் அல்லவா என்று பலவாறு சொல்லி ராவணனை தட்டி கழிக்க பார்த்தாலும் விடவில்லை ராவணன். கடைசியில் மனம் விரும்பிய நிலையில் விதியை மாற்றவல்லார் யார் என்று மாரீசன் புலம்புவதை கம்பன் வழியாக இந்த பாடலில் பார்ப்போம். அரக்கன் அது உரைத்தலொடும் அறிந்தனன் அடங்கி நெஞ்சம் தருக்கினர் கெடுவர் என்றல் தத்துவ நிலையிற்று அன்றோ செருக்கு நர தீர்த்தும் என்பார் தம்மின் ஆர் செருக்கர் என்ன உருக்கிய செம்பின் உற்ற நீர் என உரைக்கலுற்றான். அரக்கன் அஃது உரைத்தலோடும். ராவணன் அவ்வாறு கூறியதும் அறிந்தனன் அடங்கி. ராவணன் மனப்போக்கை அறிந்தவனாய் அடக்கம் மேற்கொண்டு நெஞ்சம் தருக்கினர் கெடுவர் என்றால், மனச்செருக்கு கொண்டவர்கள் நிச்சயம் அழிவார்கள் என்பது தத்துவ நிலையிற்று அன்றோ? ஆழ்ந்த தத்துவ நிலையை உடையதல்லவா? செருக்கினர் தீர்த்தும் என்பார் தம்மின் செருக்கு உற்றவர்களை அழித்து விடுவோம் என்று கருதுவோரை விட ஆர் செருக்கர் மிகுந்த செருக்கு உடையவர்கள் யார் என்று மனதுக்குள் நினைத்து உருக்கிய செம்பின் உற்ற நீர் என, உருக்கப்பட்ட செம்பின் மீது பட்ட தண்ணீர் துளி உடனே வற்றுவதில் போல வேகம் குன்றி உரைக்கல் உற்றான். மாரீசன் பேசலுற்றான். தருக்குற்றர் அழிவர். தருக்குற்றவனை திருத்துதலும் பேதமை என உணர்ந்து மாரீசன் அடங்கினான். மாரீசனின் உணர்வு முற்றும் அடங்கினமைக்கு உருக்கிய செம்பின் உற்ற நீர் உவமையாக ஆகிப்போனது. எனவே மாரீசன் கேட்கிறான், ஏன் ராவணா படை திரட்டி நேரடியாக ராமனை வென்று சீதையை அடையலாமே என்றவுடன் ராவணன் எள்ளி நகையாடுகிறான். எப்படி சொல்லுங்கள் அந்த பாடலில், ஆனவன் உரைக்க நக்க அரக்கர்கோன் அவரை வெல்ல தானையும் வேண்டுமோ என் தடக்கை வாழ் தக்கதன்றோ ஏனையர் இறக்கின் தானும் தமியலாய் இறக்குமன்றே மானவள் ஆதலாலே மாயையின் வலித்தும் என்றான். என்ன அற்புதமான பதில் சொல்கிறான் பாருங்கள் ராவணன். ஆனவன் உரைக்க, உரை உடையவனான மாரீசன் இவ்வாறு கூறுதலும் நக்க அரக்கர்கோன் அதுகட்டு சிரித்த ராவணன் அவரை வெல்ல, அந்த மானுடரை வெற்றி கொள்ள தானையும் வேண்டுமோ, சேனையும் அவசியம்தானோ, என் தடக்கை வாழ் தக்கதன்றோ, என் வலிமை மிக்க கரங்களில் புரளுகின்ற இந்த வாள் ஒன்று போதாதா? போதும் என்றாலும் ஏனையர் இறக்கின், அதாவது தன்னை சார்ந்த ராமலக்குவர் மாய்வராயின் சீதையை சொல்கிறான். மானவள் மானுட பெண்ணாகிய சீதை தானும் தமியலாய் தானும் தனித்திருக்கும் நிலை கருதி இறக்குமன்றே மடிந்து போவாள் அல்லவா? ஆதலாலே மாயையின் வலித்தும், அந்த காரணத்தால் அவளை மாய வஞ்சனையில் கைப்பற்றுவோம் என்று சொல்கிறான். மானவள் மானுட பெண், மான் போன்றவள், மானம் மிக்கவள் என பல பொருள்கள் விரிக்க இடம் தருகிறது. வஞ்சனை செய்ய வாய்ப்பான காரணம் கற்பிக்கின்றான் ராவணன். வஞ்சனை செயலுக்கு சீதையிடம் ராவணன் வேறு காரணம் சொல்வதை ராவணன் சூழ்ச்சி படலத்தில் நாம் பார்க்கலாம். இனி சொல்வதற்கு ஒன்றுமில்லை என்ற நிலையில் மாரீசன் என்ன எண்ணினான் தெரியுமா?
தேவியை தீண்டா முன்னம் இவன் தலை சரத்தின் சிந்தி போம்வகை புணர்ப்பன் என்று புந்தியால் புகழ்கின்றேற்கும் ஆம்வகை ஆயிற்று இல்லை யார் விதி விளைவை ஓர்வார் ஏவிய செய்வதல்லால் இல்லை வேறு ஒன்று என்று என்னா. தேவியை தீண்டா முன்னம், ராமனுடைய துணைவியான சீதையை தொடுவதற்கு முன்னரே இவன் தலை சரத்தின் சிந்தி, இந்த ராவணன் தலைகளை ராமன் அம்பால் வீழ்த்தி போம் வகை புணர்ப்பன் விழும் வகையை செய்யலாம் என்று புந்தியால் புகழ்கின்றிருக்கும் என்று தந்திரத்தால் சொல்லவல்ல எனக்கும் ஆம்வகை ஆயிற்று இல்லை, அதனை செய்து பிழைக்கும் வழி புலனாகவில்லை. விதி விளைவை ஓர்வார் யார்? விதியின் செயல்பாட்டை முற்றும் அறிந்தவர்கள் யார்? ஏவிய செய்வதல்லால், இப்பொழுது ராவணனிட்ட கட்டளையை நிறைவேற்றுவது அல்லாமல் வேறு ஒன்று இல்லை, வேறு செய்வதற்கு வழி இல்லையே என்று சிந்திக்கிறான். இந்த பாடலின் கருத்து அடுத்த பாடலில் முடிகிறது. தொடக்கத்தில் ராமனுடன் போர் செய் என்று மாரீசன் தூண்டியது ஒரு வகை சூழ்ச்சியே. போர் வருமாயின் ராவணன் மடிவான், நாம் பிழைத்துக் கொள்ளலாம் என்பது அவன் திட்டம். ஆனால் அது பலிக்கவில்லை என்பதால் ராவணன் ஏவலை செய்ய முடிவு செய்கிறான். அப்போது தான் என்ன மாயம் புரிய வேண்டும் என்று ராவணனிடம் மாரீசன் கேட்கிறான். அதற்கு சொல்கிறான், என்னமா மாயம் யான் மற்ற இயற்றுவது எம்புக என்றான். பொன்னின்மான் ஆகிப்புக்கு பொன்னைமால் புணர்த்துக என்ன அன்னது செய்வேன் என்ன மாரீசன் அமைந்து போனான். மின்னுவேல் அரக்கர்கோனும் வேறு நெறியில் போனான். என்ன மாமாயம் யான் மற்ற இயற்றுவது? மாரீசனுடைய கேள்வி. நான் எவ்வகையான பெரிய மாயத்தை இங்கே செய்ய வேண்டும், இயம்புக என்றான், கூறுக. அதற்கு ராவணன் பொன்னின் மானாகிப்புக்கு ஒரு பொன் மானாக காட்டில் நுழைந்து பொன்னை பொன் போன்ற சீதைக்கு மால் புணர்த்துக, மயக்கத்தை ஏற்படுத்துக என்ன என்று திட்டம் தந்தான். அன்னது செய்வேன் என்ன, அவ்வாறே செய்கின்றேன் என்று மாரீசன் அமைந்து போனான். மாரீசன் ஏற்றுக்கொண்டு புறப்பட்டான். மின்னுவேல் அரக்கர்கோனும் ஒளி வீசும் வேலேந்திய அரக்கர் தலைவனும் ராவணனும் வேறொரு வழியில் போனான், மற்றொரு திசையில் புறப்பட்டு சென்றான். அதாவது இருவரும் அவர்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு தயாராகி போகிறார்கள். மாரீசனுக்கு மாயா மார்க்கம் உணர்த்தப்படவே மாயமான் ஆவதற்கு அவன் ஆவண செய்யலானான். இந்த மாயமான் சீதைகன் பட்டதா, அவளுடைய எதிர்விளைவு என்ன, எந்த மாயத்தால் ராம லக்குவர்களை முறியடிக்கிறான் ராவணன் என்பதையெல்லாம் வரும் பகுதியில் பார்ப்போம் என்று கூறி இந்த பகுதியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். இனி வரும் பகுதியில் அடுத்த கட்டத்திற்கான பாடல்களை படிப்போம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம்.